ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் வந்து அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மொதல் தர பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்றைய வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள். கால் விரல் இருக்குல்ல, நிறைய லேடிஸுக்கு மண் வந்துக்கிட்டு ரொம்பவே குடைச்சல் கொடுக்கும். அந்த மாதிரி சிரமப்படாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸு ஃபாலோ பண்ணி பாருங்கள். கால் விரலில் இந்த மாதிரி நெயில் பாலிஷ் வச்சிங்கன்னா அந்த நெயில் பாலிஷ் மேலே தண்ணி ஒட்டாது. அதேமாதிரி மண் உள்ளே போகாது. இந்த டிப்ஸ் தான் நான் ஃபாலோ பண்ணி விட்டு வரேன். அந்த கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னங்கிற பார்க்கலாம். இந்த மாதிரி நெய் பாட்டில் ஓப்பன் பண்ணும்போது முழுசும் ஓப்பன் பண்ணாமல் பாதி அளவுக்கு இந்த பேப்பரை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம நெய் ஊற்றும் போது அதிக அளவுக்கு ஊற்றாது, கம்மியாக தான் ஊற்றும். அதே மாதிரி கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நெய்யில் வந்து இந்த பேட் ஸ்மெல் வராது, சிக்கு அதாவது சிக்குவாடை அடிக்காமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இது மாதிரி ஊறுகாய் என்ன தான் தாளித்து வச்சாலும் எண்ணெய் அதிகமாக ஊற்றினாலும் கொஞ்ச நாள்லேயே எல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சமாக காய்ச்சின எண்ணெயை ஊற்றிட்டு இதோட கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்க போகிறோம். சுகர் சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சீக்கிரம் வீணாக போகாமலும் இருக்கும். நல்லா குலுக்கி எடுத்து வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அடிக்கடி இந்த ஐடியாவே செஞ்சு பாருங்கள். நானும் இதெல்லாம் செஞ்சிகிட்ருக்கேன், சூப்பராகவே இருக்கும். இன்னைய வீடியோ டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.